என் அண்ணன் இல்ல, இந்த நாட்டுடைய சூப்பர் ஸ்டார் என்று அழைக்கப்பட்ட ரஜினிகாந்த் அவர்களே இந்த நாட்டுடைய சிகரெட்டை பிடிக்க வைத்து குடிக்கு அடிமையாக்கி என் இளைய தலைமுறை சீரழிக்கிறார்கள் என்று அத்தனை பாதாபர பட்டிகளை என் முந்திரி காட்டில் இருந்து என்பது வரலாறா இல்லையா? இந்த ரஜினி போய் கொம்பனா? உங்க அண்ணா, உங்க நன்னா அண்ணனை விமர்சிட்டீங்க. என் அண்ணன் இல்ல, இந்த நாட்டுடைய சூப்பர் ஸ்டார் என்று அழைக்கப்பட்ட ரஜினிகாந்த் அவர்களே இந்த நாட்டுடைய சிகரெட்டை பிடிக்க வைத்து குடிக்கு அடிமையாக்கி என் இளைய தலைமுறை சீரழிக்கிறார்கள் என்று அத்தனை பாதாபர பட்டிகளை என் முந்திரி காட்டில் இருந்து என்பது வரலாறா இல்லையா? இந்த ரஜினி போய் கொம்பனா? கேப்டன் கூட சூன்யாளர் படத்தை என்னமோ பண்ணார். அள்ளி அள்ளி குடித்து உணவு போட்டு வளர்த்த ஒரு மகத்தான நடிகன் விஜயகாந்த். அதே விஜயகாந்த் தவறு செய்த போதும் விஜயகாந்த் அவர்களை இது தவறு என்று பேசியவர் என் ஈழ தமிழர்களுக்கும் எனக்கும் என்ன உறவுகள் என்ற தொப்புள் குடி உறவுகள் என்று சொல்லுவோம். அந்த புனிதமான இடத்தை நீங்கள் மாசுபடுத்தி விட்டீர்கள் என்று விஜயகாந்த் கேட்டவன் நான் velmurugan. விஜயகாந்த் ரசிகரை விட நீங்களும் பெரிய குஞ்சுகளா? யாரு நீங்க கண்டபடி பாட்டு எழுதுங்க, கண்டபடி காட்சி வைப்பீங்க. சீரியல், சினிமா, ஒரு படம் இந்த படத்துல வைக்கிறான். அவங்க அப்பா அம்மா பார்த்து பொத்து வளர்த்து ஆளாக்கிங்க, மாப்பிள்ளை பார்த்து பொண்ணு வீடு பார்த்து கல்யாணம் வைக்க போறாங்க. காலையில திருமணம். கதாநாயகி என்ன செஞ்சா? இந்த படம் எழுத படம் கூட எனக்கு ஞாபகத்துக்கு வரல. கதாநாயகி நைட்டு ஒருத்தன் தேடிக்கிட்டு போறான். யாருன்னா அவருடைய காதலன். உடனே அவனை கூட்டு ஒரு வார்த்தையை சொல்றான். பெண்கள் உட்கார்ந்துருக்காங்க, நான் சொல்லல. எதை நீங்க கத்து தரீங்க? இளைய தலைமுறைக்கு எதை கத்து தரீங்க? ஒரு மாணவர் சமூகத்துக்கு எதை கத்து தரீங்க? நாளைய தலைமுறைக்கு எதை கத்து தரீங்க? இப்ப கண்ணகி சிலையா வைக்கிறோம். எதுக்கு தமிழர்கள் உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழின்னு சொல்றோம்? தமிழர்கள் மிகப்பெரிய பண்பாட்டு கூறியவர்கள் சொல்றோம். அந்த பண்பாட்டு கூறியதாக இருக்கிறதா இங்க நடைபெறுகின்ற கலை? இந்த பண்பாட்டு உரிமைகளை உள்ளடக்கியதா இருக்கிறதா இங்க வரப்படுகின்ற சீரியல்? அந்த பண்பாட்டு கூறியதாக இருக்கிறதா இங்க எடுக்கப்படுகின்ற திரைப்படங்கள்? இதை யாரும் கேட்க மாட்டீங்க. இந்த படத்துல முழுக்க முழுக்க முஸ்லீம்கள் என்றால் தீவிரவாதிகள், முஸ்லீம்கள் என்றால் குண்டு வைப்பவர், முஸ்லீம்கள் என்றால் இந்த தேசத்தின் விரோதி என்று காமிச்சீங்க. நீங்க அதே முஸ்லீமை கொண்டு வந்து மேடையில நிறுத்தி கட்டி பிடிக்கிறீங்க, அந்த பரிமாறுறீங்க. அதே முஸ்லீம் பாய்களை கொடுத்து கலர் கொடுத்து பேச வைக்கிறீங்க. எங்க மன்சூர் மேலே அவங்ககிட்ட பேச வைங்க. இல்ல இந்த தேன்கனி கூட்டத்தில் இருக்கிற பொதுமக்களாக இருக்கிற இஸ்லாமிய சகோதரர்கிட்ட போய் மைக்க கொடுத்து velmurugan இஸ்லாமியர்களுக்கு என்ன உறவு, velmurugan இஸ்லாமுக்காக என்ன செஞ்சா மைக்க கொடுத்து பேச வைங்க. ஏன் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குறீங்க? பச்சை பிள்ளைங்க, நீங்க தானே சொன்னீங்க பச்சை குழந்தைங்க. அந்த பச்சை குழந்தைங்களை ஏன் அவமானப்படுத்துறீங்க? ஏன் அந்த பச்சை குழந்தைங்க ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்து பேச வைக்கிறீங்க?